வணக்கம். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எல்லா வளமும் பெற்று வாழ்க வளமுடன். நான் சத்யதேவ் ரோஷன் பேசுகிறேன். நம்ம எவ்வளோதான் திறமசாலியாக இருந்தாலும், அறிவாளியாக இருந்தாலும், உழைப்பாளியாக இருந்தாலும் நம்ம செய்கிற செயலுக்கான பலன் நமக்கு உடனடியாக கிடைக்கணும்னா கொஞ்சமாவது நமக்கு அதிர்ஷ்டம் வேணும். இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். இதில் நிறைய முக்கியமான விஷயங்களை நம்ம பார்க்கலாம். முதல்ல அதிர்ஷ்டம்னா என்ன? அதிர்ஷ்டத்தை நம்மளால் உருவாக்க முடியுமா? ரெண்டாவது, சில பேர் மட்டும் அதிர்ஷ்டசாலியாக ஏன் இருக்காங்க, சில பேர் மட்டும் அதிர்ஷ்டம் இல்லாதவங்களாக இருக்கிறதுக்கு என்ன காரணம்? மூணாவது, அதிர்ஷ்டம் இல்லாதவங்க அதிர்ஷ்டசாலியாக மாற முடியுமா? நாலாவது, நம்ம செய்கிற நல்ல செயலுக்கான பலன் எப்போ கிடைக்கும்? நம்ம செய்கிற தீய செயலுக்கான பலன் எப்போ கிடைக்கும்? அஞ்சாவது, நம்ம முன்னோர்கள் செய்த பாவத்துக்கான பலனையும் புண்ணியத்துக்கான பலனையும் நம்ம ஏன் அனுபவிக்கணும்? முதல்ல அதிர்ஷ்டம்னா என்ன? அதிர்ஷ்டம்னா புண்ணியம். நம்மளும் நம்ம முன்னோர்களும் செய்த நல்ல செயலுக்கான பலன் தான் புண்ணியம். நீங்கள் செய்கிற செயலுக்கான பலன் மட்டும் கிடையாது, உங்கள் அம்மாவோட முன்னோர், உங்கள் அப்பாவோட முன்னோர், இந்த மாதிரி நம்மளோட ஏழு தலைமுறையில் இருந்தவங்களோட நல்ல செயலுக்கான பலன் தான் புண்ணியம். நம்ம செஞ்ச, நம்மளோட முன்னோர்கள் செஞ்ச தீய செயலுக்கான பலன் துன்பம். அதுதான் நமக்கு கர்மவினை அப்படின்னு சொல்கிறாங்க. புண்ணியத்தை சேர்க்கக்கூடிய முக்கியமான கான்செப்ட் என்ன அப்படின்னா, நம்ம வந்து நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களாகட்டும் மற்ற உயிரினங்களாகட்டும் அவங்களுக்கு ஏற்படக்கூடிய துன்பத்தை போக்கும்போது நமக்கு புண்ணியம் சேரும். அதே மாதிரி நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களாகட்டும் மற்ற உயிரினங்களாகட்டும் அவங்களுக்கு நம்ம இன்பத்தை கொடுக்கக்கூடிய செயல்களை செய்யும் போதும் அது நமக்கு புண்ணியமாக சேரும். இதில் முக்கியமானது ஒன்று கவனிக்கணும். இப்போது ஒரு குறிப்பிட்ட ஒரு மனிதருக்கு சாராயம் குடிக்கும் போதும் சிகரெட் குடிக்கும் போதும் சந்தோஷம் ஏற்படும். நீங்கள் வந்து அந்த மனிதருக்கு சாராயம் குடிக்கிறதுக்கும் சிகரெட் பிடிக்கிறதுக்கும் உதவி செஞ்சிங்கன்னா அது வந்து புண்ணியத்தில் போய் சேராது, அது வந்து பாவக்கணக்கில் தான் போய் சேரும். ஏன்னா நம்ம ஒரு மனிதரை சந்தோஷப்படுத்துறதுக்கு உதவி செய்யும்போது அந்த சந்தோஷத்து மூலிமா அந்த மனிதருக்கு நல்லது நடக்கணும். அந்த மனிதர் சந்தோஷப்படுறது மூலிமா அந்த மனிதருக்கு துன்பம் ஏற்பட்டுச்சுன்னா அது வந்து பாவக்கணக்கில் தான் நமக்கு போய் சேரும். இப்போ உதாரணமாக சில பெரிய நடிகர்கள்லாம் இருக்காங்க. அந்த நடிகர்கள்லாம் உச்ச நிலைமைக்கு போனதுக்கு முக்கியமான காரணம் அவங்க நடிக்கக்கூடிய படத்து மூலிமா நிறைய மக்களை வந்து சந்தோஷப்படுத்துகிறாங்க. அப்படி சந்தோஷப்படுத்துறது மூலிமா அந்த நடிகர்களுக்கு பெயர், புகழ், செல்வாக்கு எல்லாமே கிடைச்சிருக்கு. நிறைய நடிகர்கள் மன நிம்மதி இல்லாமல் இருப்பாங்க. அதுக்கு காரணம் அந்த நடிகர்கள் சினிமாவில் சாராயம் குடிக்கிறதையும் பீடி குடிக்கிறது, சிகரெட் குடிக்கிறது, இந்த மாதிரியான செயல்கள்லாம் செய்யும்போது அதையெல்லாம் அவங்களோட ரசிகர்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அது மூலிமா அந்த ரசிகர்களுக்கு துன்பமான சூழ்நிலை ஏற்படுது. இதுக்கெல்லாம் அந்த நடிகர்களும் ஒரு காரணமாக இருக்கிறனால தான் அந்த நடிகர்களுக்கு பெயர் புகழ் செல்வாக்கு இருந்தும் மன நிம்மதியும் சந்தோஷமும் இல்லாமல் போகுது. இப்போ நிறைய பேர் அன்னதானம் செய்கிறத வந்து பெரிய புண்ணியம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம இல்லாதவங்களுக்கு உணவு கொடுக்கும்போது தான் அது பலன்களை கொடுக்கும், புண்ணியத்தை கொடுக்கும். இருக்கிறவங்களுக்கு போய் நீங்கள் என்ன தான் சாப்பாடு வாங்கி கொடுத்தாலும் அது புண்ணிய கணக்கில் போகவே போகாது. தினமும் ஒரு கைப்பிடி அரிசி எடுத்து ஏதாவது மரத்துக்கு கீழே தூவி விட்டிங்கன்னா நூற்றுக்கணக்கான எறும்புகள் உயிர் வாழ்கிறதுக்கு நீங்கள் உதவி செய்கிறீங்க. அதனால் அது உங்களுக்கு பெரிய புண்ணியமாக போய் சேரும். அதே மாதிரி குருவிகளுக்கும் பறவைகளுக்கும் தண்ணி வந்து நம்ம வைக்கலாம். வீட்டுக்கு முன்னாடி தண்ணி வைக்கும்போது அந்த பறவைகள்லாம் வந்து குடிச்சிட்டு போகும். இது ஒரு பெரிய நமக்கு புண்ணியமாக சேரும். அதனால தான் காக்கைக்கு சாப்பிட்றதுக்கு முன்னாடி உணவு வைக்க சொல்லுவாங்க. இதெல்லாம் புண்ணியத்துக்காக சொல்லியிருக்காங்க. எல்லாத்தினாலையும் பணம் கொடுத்து எல்லாத்துக்கும் உதவி செய்ய முடியாது. நம்மளால் முடிஞ்ச விஷயம், எல்லாத்தினாலையும் முடிஞ்ச விஷயம் என்னென்னா நம்ம பார்க்கக்கூடிய எல்லா மனிதர்களையும் எல்லா உயிரினங்களையும் வாழ்த்துறது. நமக்கு யார் யாரெல்லாம் கண்ணில் படுறாங்களோ, யார் யாரெல்லாம் நம்ம மனசில் வர்றாங்களோ எல்லாத்தையுமே நம்ம வாழ்த்தலாம். எல்லா உயிரினங்களும் இன்புற்று வாழணும் அப்படின்னு சொல்லி மனசார வாழ்த்து வாழ்த்த வாழ்த்த உங்களுக்குள்ள மறைஞ்சிருக்கக்கூடிய தெய்வத்தன்மை படிப்படியாக வெளியில் வர ஆரம்பிக்கும். உங்களை அறியாமையே உங்களுக்குள்ள ஒரு பெரிய நல்ல மாற்றங்கள் வந்துகிட்டே இருக்கும். உங்களை கண்டால் எல்லாத்துக்கும் பிடிக்க ஆரம்பிக்கும். உங்கள் கிட்ட வந்து யாராவது பக்கத்தில் நின்னாலே அவங்களுக்கு ஒரு ஆனந்தமான ஒரு உணர்வு வர ஆரம்பிக்கும். நீங்கள் வந்து உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்துக்காகவும் வாழும்போது தெய்வ சக்தியை ஒரு அளவு தான் பயன்படுத்த முடியும். நீங்கள் மற்றவங்களுக்காக பணம் சம்பாரித்து எல்லாத்துக்கிட்டையும் போய் அவங்களுக்கு தேவையான உதவிகள்லாம் செஞ்சுட்டு இருக்கணும்னு அவசியமே கிடையாது. மனசார எல்லாத்தையும் வாழ்த்துங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்க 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 நீங்கள் பிரபஞ்சத்தோட நல்லா கனெக்ட் ஆக ஆரம்பிப்பீங்க. நீங்கள் வந்து உங்களுக்காக வாழும்போது ஜீவாத்மாவாக இருப்பீங்க. நீங்கள் மற்றவங்களுக்காக வாழும்போது மற்றவங்கள நல்லா இருக்கணும்னு நினைக்கும் போது பரமாத்மாவாக மாற ஆரம்பிப்பீங்க. இந்த மாதிரி நீங்கள் எல்லாத்தையும் நல்லா இருக்கணும்னு நினச்சி பாருங்கள். உங்களுக்குள்ள நல்ல மாற்றங்கள் சில மாதங்கள்லேயே வர ஆரம்பிக்கும். இப்போ அதிர்ஷ்டத்தை உருவாக்குறதை பற்றி சுருக்கமாக சொல்லிடுறேன். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் வாழ்த்துங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு மற்ற உயிரினங்களுக்கு உயிர் வாழ்கிறதுக்கு தேவையான உணவை கொடுங்க. மரங்களுக்கும் செடிகளுக்கும் வாழ்கிறதுக்கு தேவையான நீரை கொடுங்க. அதுக்கு தேவையான சூழ்நிலையை உருவாக்குங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்க யாராவது துன்பமான மனநிலையில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஆறுதல் சொல்லி உற்சாகம் தரக்கூடிய மனநிலையை ஏற்படுத்துங்க. அதே மாதிரி உங்களை சுற்றி இருக்கிறவங்களையெல்லாம் பாராட்டுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ பாராட்டுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கும் அவங்களுக்கும் உள்ள ஒரு பிணைப்பு வலுவாக இருக்கும். இப்போ நிறைய நல்ல மனிதர்கள் இருப்பாங்க, நல்ல செயல்களை செஞ்சுட்டு இருப்பாங்க. இருந்தாலும் அவங்க வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் வெற்றியும் இல்லாததுக்கு என்ன காரணம் அப்படின்னா, உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ நமக்கு ஒரு பத்து லட்சம் கடன் இருக்குன்னு வைங்க. நீங்கள் மாதம் மாதம் அதுக்கு வட்டி மட்டுமே ஒரு இருபதாயிரம் கட்டிட்டு வர்றீங்கன்னு வைங்க. ஒரு முப்பதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் நீங்கள் சம்பாதிக்கிறீங்க. ஆனால் அதில் எவ்வளோ பணம் கட்டணும்? இருபதாயிரம் வட்டிக்கு மட்டுமே கட்டணும். கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணத்தை அனுபவிக்க முடியாமல் போகுது. இதுக்கு என்ன காரணம்? கடன்.
அதே மாதிரி தான் ஒரு மனிதன் நல்ல செயல்களை செஞ்சுட்டு இருந்தாலும் அந்த நல்ல செயல்களுக்கான பலன் கிடைக்காம போகிறதுக்கு காரணம் அவங்ககிட்ட இருக்கக்கூடிய பாவப்பதிவுகள். நம்மளோட முன்னோர்கள் அவங்க செய்த பாவத்துக்கான பலனை அவங்க உயிர் வாழும் போதே முடிச்சுட்டு போயிருந்தாங்கன்னா நம்ம செய்கிற செயலுக்கான பலன்கள் நமக்கு உடனடியாக கிடைக்கும். இப்போ நீங்கள் ஏதாவது நல்ல செயல்கள் செஞ்சீங்கன்னா அந்த செயல்களுக்கான பலன் உடனடியாக உங்களுக்கு கிடைச்சிதுன்னா உங்கள் தாத்தா பாட்டி உங்கள் முன்னோர்கள் செய்த பாவத்துக்கான பலன்கள்லாம் முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். நம்ம செஞ்ச செயலுக்கான நல்ல பலன் உடனடியாக கிடைக்கலைன்னா நமக்கு பாவப்பதிவுகள் இன்னும் இருக்குதுன்னு அர்த்தம். இப்போ பாவப்பதிவுகளை போக்கிக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்? நிறைய புண்ணியத்தை சேர்க்க ஆரம்பிக்கணும். அப்போ தான் பாவப்பதிவுகள் நமக்கு போகும், நம்ம செய்கிற செயலுக்கான பலன்கள் உடனடியாக கிடைக்கும். இப்போ உங்களுக்கு கடன் இருக்குது, நீங்கள் மாதம் மாதம் இருபதாயிரம் கடன் கட்டிட்டு வர்றீங்கன்னு வைங்க. இப்போ நீங்கள் நிறைய பணம் சம்பாதிச்சிங்கன்னா நீங்கள் இஷ்டப்படி வாழலாமல்ல. ஒரு லட்சம் சம்பாதிக்கிறீங்க மாதம் மாதம். இப்போ என்ன பண்ண முடியும்? எண்பதாயிரம் இருக்குது. அப்போது அந்த எண்பதாயிரத்தை வச்சு நீங்கள் என்ன பண்ணலாம்? நினச்ச மாதிரி சந்தோஷமாக வாழலாம். இது வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஒரு லட்சம் இருந்தால் தான் நம்மளால் சந்தோஷமாக வாழ முடியும்னு அர்த்தம் கிடையாது. அதிர்ஷ்டம் இல்லாதவங்களும் அதிர்ஷ்டசாலியாக மாறுறதுக்கு இதே கான்செப்ட் தான். நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் வாழ்த்திட்டே வாங்க. மற்ற உயிரினங்களுக்கு உயிர் வாழ்கிறதுக்கு தேவையான சூழ்நிலை ஏற்படுத்துங்க. மரங்கள், செடி கொடிகள் இதுகளும் வாழ்கிறதுக்கு தேவையான சூழ்நிலையை உருவாக்குங்க. நம்ம செஞ்ச கெட்ட செயலுக்கான பலன் நமக்கு எப்போ கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் சில பேர் பார்த்துருப்பீங்க, மோசமான ஆளுகளாக இருப்பாங்க, நிறைய பேர்த்துக்கு துன்பத்தை தரக்கூடிய செயல்களை செஞ்சிட்ருப்பாங்க. இருந்தாலும் அவங்க சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருப்பாங்க. ஆனால் இது மிகப்பெரிய ஒரு ஆபத்தை கொடுக்கும் அந்த தலைமுறைக்கே. அவங்க முன்னோர்கள் செஞ்ச நல்ல செயலுக்கான பலனை இப்போ அவங்க வச்சுக்கிட்டு தீய செயலுக்கான பலனை அனுபவிக்காமல் இருக்காங்க. எப்போ அவங்க முன்னோர்கள் செஞ்ச நல்ல செயலுக்கான பலன் முடியுதோ இவங்களுக்கு ஒரே அடியாக அடிக்கும், இவங்களால் எழுந்திருக்கவே முடியாது, தலைமுறையே காலியாயிரும். இப்போ இந்த மாதிரி நீங்கள் நீங்கள் கெட்டது செஞ்சும் உங்களுக்கு பெரிய பாதிப்பு வரலைன்னா அது உங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து, உங்களுக்கும் உங்கள் தலைமுறைக்கும் மிகப்பெரிய பாதிப்பை கொடுக்கும். எப்போ உங்களோட முன்னோர்கள் செய்த நல்ல செயலுக்கான பலனான புண்ணியம்லாம் தீர்ந்து போகுதோ அதுக்கப்புறம் மிகப்பெரிய ஒரு துன்பம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும், உங்கள் தலைமுறைக்கு கிடைக்கும். அதிலிருந்து மீண்டே வர முடியாது. அந்த அளவுக்கு கொடூரமான தண்டனை வந்து பிரபஞ்சம் நமக்கு கொடுக்கும். இப்போ கடைசி பாயிண்ட்டுக்கு வருவோம். முன்னோர்கள் செய்த பாவ செயல்களுக்கும் புண்ணிய செயல்களுக்கும் நம்ம எதுக்கு பலனை அனுபவிக்கணும்? இதுதான் பெரும்பான்மையான ஆளுகளுக்கு ஒரு கேள்வியாக இருக்கும். தாத்தா பாட்டி செஞ்சதுக்கு நாங்கள் ஏன் அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம அம்மா அப்பாவோட வியாதிகள் நமக்கு வருது. நம்ம அம்மா அப்பாவுக்கு ஏதாவது உடல் ரீதியாக பிரச்சனை இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனை நமக்கும் ஜீன் வழியாக வருதுன்னு சொல்கிறாங்கல்ல. அதே மாதிரி அம்மா அப்பாவோட சொத்துக்கு நம்ம உரிமை கொண்டாடுறோம். அம்மா அப்பாவோட உருவ அமைப்பு நமக்கு வருது, அம்மா அப்பாவோட குணங்கள் நமக்கு வருது.
அதே மாதிரி தான் அம்மா அப்பாவோட பாவ புண்ணியங்களும் நமக்கு வரும். ஒரு மனிதன் ஏன் பிறக்கிறான்னா, அந்த மனிதனோட அம்மா அப்பா அவங்களோட முன்னோர்கள், அவங்க எல்லாத்தோட நிறைவேறாத எண்ணங்கள், நிறைவேறாத ஆசைகள், அவங்களோட பாவப்பதிவுகள், இதையெல்லாம் போக்கிக் கொள்றதுக்காக தான் ஒரு மனிதன் பிறவி எடுக்கிறான். இப்போ நம்ம பிறந்தோன்னையே இன்பில்ட்டாகவே நமக்கு வந்துடுது. அவங்களோட குணங்கள், அவங்களோட வியாதிகள், அவங்களோட பாவ புண்ணிய பதிவுகள் எல்லாமே நமக்குள்ளே வந்துடுது. அதெல்லாம் நம்ம போக்கி தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. உண்மையை சொல்லப்போனால் நீங்கள் வந்து ஒரு புது பிறவி கிடையாது. நீங்கள் வந்து ஒரு அப்கிரேட் வெர்ஷன், புதுப்பிக்கப்பட்ட ஒரு பதிவு. நீங்கள் உங்கள் அம்மாவோட, அப்பாவோட, உங்கள் முன்னோர்களோட புதுப்பிக்கப்பட்ட பதிவு, புதுப்பிக்கப்பட்ட அப்கிரேட் வெர்ஷன் தான் நீங்கள். நீங்கள் செய்கிற நல்ல செயலுக்கான பலன்கள் தான் உங்களோட அடுத்த தலைமுறையை பாதுகாக்கும், அவங்கள மகிழ்ச்சியாக வச்சுக்க உதவி செய்யும். முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் வாழ்த்துங்க, சுற்றி இருக்கக்கூடிய உயிரினங்கள் வாழ உதவி செய்யுங்க, நல்ல செயல்களையும் நல்லவங்களையும் பாராட்டுங்க, ஆதரவு கொடுங்க. இந்த மாதிரிலாம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நம்மளும் நல்லா இருக்கலாம், நம்ம சுற்றி இருக்கக்கூடிய எல்லாருமே நல்லா இருப்பாங்க. சித்தர் அருள் எல்லாத்துக்கும் கிடைக்கட்டும். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எல்லா வளமும் பெற்று வாழ்க வளமுடன்.